அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் அரை மணி நேரத்தில் நமது துஆக்களை கபூலாக்கி தரக்கூடிய ஒரு மகத்துவமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம எல்லோருமே செய்யக்கூடிய வகையில் எளிமையான ஒரு அமல் தான். இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு இரவு முடிவதற்குள்ள எப்படியாவது நீங்கள் முயற்சி செய்து நீங்கள் இந்த அமலை நீங்கள் செய்துட்டு நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ கேட்டீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்று இரவு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி இதற்கான பதிலை நீங்கள் அல்லாஹ்விடமிருந்து பெற்றுக்கொள்ளலாம். அரை மணி நேரமே அதிகம். இன்ஷா அல்லாஹ் அதற்குள்ளேயுமே உங்களது அத்தனை தேவைகளுக்கும் பதில் உங்களுக்கு கிடைக்கும். இப்போது நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் நீங்கள் பண்ணியிருக்கீங்க, அதற்கான ஒரு பதிலை நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்றைக்கு வந்துடும். ஏதாவது ஒரு வேலைக்கு அப்ளை பண்ணி நீங்கள் ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். அதே போல் திருமண பேச்சுவார்த்தையில் இருக்கீங்க, ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு அதற்கான பதில் கிடைச்சிரும். இது போல் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு அதற்காக நீங்கள் காத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த அமலை நீங்கள் இன்றைக்கு முடிச்சுக்கோங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே உங்களுக்கு பதில் கிடைச்சிரும். இன்னும் இந்த அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது சோதனைகள், பிரச்சனைகள், நெருக்கடிகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா இன்று இரவோட அத்தனை சோதனைகளுமே உங்களுக்கு முடிவுக்கு வந்துடும். இன்னும் கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, ரொம்ப பணத்துக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த பரக்கத்தான ஜுமாவுடைய தினத்தில் இந்த பரக்கத்தான ஒரு அமலை நீங்கள் செய்து பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு செல்வத்தில் அல்லாஹ் தாராளமாக பரக்கத் செய்வான். இன்னும் உங்களோட கடன் அடையிறதுக்கும் அல்லாஹ் ஏதாவது ஒரு உதவிகளை கொடுப்பான். இன்னும் இந்த ஒரு அமல் யாரையுமே கைவிடாத அமல் அப்படின்னு தான் நான் சொல்வேன். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சூறாக்கள் ஒவ்வொன்றுமே ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான சூறா, நமது அத்தனை தேவைகளையுமே நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய சூறா. இன்னும் அல்லாஹினுடைய உதவி நமக்கு உடனடியாக கிடைக்கக்கூடிய சூறாக்கள் தான். இதை பலருமே ஓதி பலனடைஞ்சிருக்காங்க. இந்த சூறாக்களை நானுமே ஓதி பலனடைஞ்சிருக்கேன், அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாக்களை இன்றைக்கு புனிதமான ஒரு ஜுமாவுடைய இரவில் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. பிறகு நீங்களே மற்றவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஒவ்வொரு ஜுமாவுலையுமே நீங்கள் இந்த சூறாக்களை நீங்கள் ஓதுங்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான், உங்களோட துவாவை கபூலாக்குவான். இது யாரையுமே கைவிடாத அமல்னு நீங்களே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. இப்போது அப்படிப்பட்ட சூறாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சூறாக்களை நீங்கள் பார்த்து ஓதினாலே போதுமானது. இந்த சூறாக்கள் ஒவ்வொன்றையுமே நான் தமிழில் தான் நான் போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க.
இன்றைக்கு நம்ம ஐந்து சூறாக்களை நம்ம ஓத போகிறோம். சிறிய சூறாக்கள் தான், நம்ம தொழுகையில் ஓதக்கூடிய சிறிய சூறாக்கள் தான். அது என்ன சூறாக்கள் அப்படின்னா, முதல்ல நம்ம ஓத வேண்டிய சூறா அப்படின்னா சூரா ஃபாத்திஹா. இதுவும் நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த ஒரு சூறா தான். இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது சூரா இஹ்லாஸ். இதுவும் நம்ம ஓதுறதுக்கு ஏராளமான நன்மைகள் எல்லாம் கொடுக்குறோம். இன்னும் துஆ கபூல் ஆகக்கூடிய அம்சம் இந்த சூறாவில் இருக்குது. இந்த சூறாவையுமே நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக சூரா ஃபலக். இந்த சூறாவையும் இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு நீங்கள் ஓதுங்க. இந்த சூறாவுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. ஆனால் இதை பற்றி நம்மள பலருக்குமே தெரியாது. இது அப்படிப்பட்ட மகத்துவமான சூறா. இது நம்மளை பாதுகாக்கிறதுல தலைமையான சூறா. எனவே இந்த சூறாவையும் நீங்கள் ஓதிக்கோங்க. அடுத்த சூறா நம்ம எல்லோருமே ஓதி பலனடைந்த, இன்னும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூறா. எனக்கு என்ன தேவைனாலும் இந்த சூறாவை தான் நான் ஓதுவேன். அடுத்த நொடி அல்லாஹினுடைய உதவி எனக்கு கிடைச்சிரும். இதே போல தான் நிறைய பேரோட வாழ்க்கையில் அல்லாஹினுடைய உதவியை சரியான நேரத்தில் கொடுத்த அற்புதமான சூறா. இந்த சூறாவை முன்னிட்டு நீங்கள் எந்த தேவை கேட்டாலும் அல்லாஹ் மறுக்க மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் யாரையுமே கைவிடாத இந்த சூறாவையும் இன்றைக்கு இரவில் ஓதிக்கோங்க. அடுத்தது கடைசியாக நம்ம ஓத வேண்டிய சூறா அப்படின்னா ஆயத்துல் குர்ஷி. இந்த ஆயத்துல் குர்ஷியை நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு பரக்கத்தை இந்த வாரம் முழுக்க நமக்கு கொண்டு வரும், கடன் பிரச்சனையை லேசாக்கும். இன்னும் நமது துஆக்கள் கபூலாகுவதற்கான அல்லாஹினுடைய இஸ்மே ஆசம் இந்த ஆயத்துல் குர்ஷியில் இருக்குது. இதை ஓதி நம்ம எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே ஆயத்துல் குர்ஷியையும் நீங்கள் இன்றைக்கு ஓதுங்க. இப்போ இந்த அஞ்சு சூறாக்களையுமே நம்ம எத்தனை முறை ஓதணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு சூறாவையுமே நீங்கள் ஏழு முறை ஓதணும். சூரா ஃபாத்திஹாவை நீங்கள் ஏழு முறை ஓதிட்டு, சூரா இஹ்லாஸை ஏழு முறை, ஃபலக் ஏழு முறை, நாஸ் ஏழு முறை, ஆயத்துல் குர்ஷி ஏழு முறை. இதே போல் ஐந்தையுமே நீங்கள் ஏழு முறை ஓதணும். இதற்கு இடையில் நீங்கள் யார்கிட்டையுமே பேசக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் தனிமையில் இருந்து இதை நீங்கள் ஓதுங்க. ஓதி முடித்த அடுத்த நொடி அல்லாஹ்விடத்தில் அதிக அளவு துவா செய்யுங்க. உங்களுக்கு எந்த தேவைகள் இருக்கோ அல்லது நீங்கள் எதற்காக காத்துட்ருக்கீங்களோ அதை அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. இன்னும் எதை பற்றி அல்லாஹ்விடமிருந்து உங்களுக்கு உதவிகள் தேவையோ அதையும் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்று இரவுக்குள்ளே நீங்கள் தூங்குவதற்கு முன்பாக நல்ல செய்தியோடு தான் நீங்கள் தூங்குவீங்க. உங்களுக்கு பதில் கிடைச்சி தான் நீங்கள் தூங்குவீங்க. எனவே இந்த மகத்துவமான சூறாக்களை இன்றைக்கு பார்த்து ஓதுங்க, போதுமானது. அதனால தான் நான் எல்லா சூறாக்களையுமே நான் உங்களுக்காக தமிழில் கொடுத்துருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் எப்படியாவது ஓதிடுங்க. இந்த ஒரு சூறாக்களை நீங்கள் சாதாரணமாக நினைக்காதீங்க. இன்றைக்கு ஓதி பாருங்கள். நாளைக்கு உங்களோட வாழ்க்கையில் அல்லாஹ் எவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கான், எத்தனை பிரச்சனையிலேருந்து உங்களை தூரமாக்கியிருக்காங்கிறத நாளைக்கே உங்களால் உணர முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சூறாக்களை இன்று ஜுமாவுடைய இரவில் ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக.
ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.